திராவிட இயக்கத்தில் இருந்தாரு. இப்ப என்னோடய அரசியல் பண்ணிட்டு இருக்கிறாரு நம்முடைய புலவரங்கள். அவரு
பேசல, அவர் கொஞ்சம்
சில மாதங்களுக்கு முன்னால் என் வீட்டுக்கு வந்தார். எனக்கு வந்து ஜூன் மாசம் 1ஆம் தேதி 90 நிறைவடைகிறது, எனக்கு வேறு எதுவுமே வேண்டாம், ஒன்னே ஒண்ணு செஞ்சு கொடு, ஆசிரியரை அழைத்து வந்து ஒரு கூட்டம் நடத்தி என்னை பாராட்டி முடிக்க சொல்லி என்னுடைய வாழ்க்கை முடிய போகுதுன்னார். அதுக்கு தகுந்த மாதிரி ஆசிரியர்கிட்ட நான் கேட்டேன். இந்த மாதிரி வந்து நாங்க ஐயா எழுச்சி தமிழர் திருமாவளவனையும் அவரையும் அழைத்து தந்தை பெரியாரையும் டாக்டர் அம்பேத்கருடைய சிலையை நான் திறந்தேன் கும்பகோணத்தில். தமிழகத்திலே எங்கேயும் கிடையாது, கும்பகோணத்தில் திறந்தோம். அப்ப இது மாதிரி ஐயா ஆசிரியர் போறாரு, நீங்க எப்படியாவது வரணும்னு கேட்டேன். சரி பார்க்கணும்னு சொல்லிட்டு போனாரு. அப்புறம் 7ஆம் தேதி இன்றைக்கு இந்த கூட்டத்திற்கு வந்தது காரணம் அண்ணன் சோழவரம் கலியன் என்பதை நான் இங்கே குறிப்பிட சொல்கிறேன். அதற்காக நான் ஆசிரியர் நன்றி சொல்லியிருக்கேன்.
தமிழர் தலைவர் ஐயா அவருடைய வேண்டுகோளுக்கு நம்முடைய விடுதலையினுடைய தொடர்ந்த வாசகர், அது மட்டுமல்ல விடுதலையில் வரக்கூடிய அத்தனை செய்திகளையும் ஆசிரியர் அவர்கள் ஜெராக்ஸ் எடுத்து ஒரு நாளைக்கு ஆயிரக்கணக்கில் பரப்பக்கூடியவர். சில நாட்கள் முன்பாக தஞ்சை மாநகர விடுதலை வாசகர் வட்டத்தினுடைய தலைவராக நம்முடைய தமிழர் தலைவர் ஆசிரியர் அவர்களால் அறிவிக்கப்பட்டிருக்கிறார். தஞ்சை மாநகர மாவட்ட காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் மாணமிகு ஐயா பி.ஜி. ராஜேந்திரன் அவர்கள் சில வார்த்தைகள்.
இந்த இனிய நிகழ்ச்சிக்கு சுயமரியாதை இயக்கம் நூற்றாண்டு விழா, குடியரசு நூற்றாண்டு விழா சிந்தனை செயலாக்க கருத்தரங்க நிகழ்ச்சிக்கு இங்கே நமக்கெல்லாம் தந்தை பெரியாரனுடைய கொள்கைகளை, அந்த தீபச்சுடரை அணையாமல் காத்து தமிழகத்திற்கு மட்டுமல்ல இந்தியாவுக்கே ஒளி விளக்காக திகழ்கின்ற 29 வயது இளைஞராக நமக்கெல்லாம் உற்சாகத்தையும் உணர்வையும் ஊட்டி நமக்கெல்லாம் தமிழகத்திலே இங்கே ஒரு கல்வி அறிவை பெறுவதற்கு தலைவர் காமராஜருக்கு பின்னணியாக இருந்து முதலாவது அரசியல் சட்டத்தை திருத்திய இந்த ஜூன் 6ஆம் தேதி 75 ஆண்டுகளை நிறைவு பெறுகிறது. ஐயா அவர்கள் இந்த நான் மீண்டும் அவர்களுடைய வயதை நான் நினைவுபடுத்த விரும்பவில்லை. ஏன்னா அவர் என்றும் இளைஞராக இருந்து நம்மளிடையே பரிணமித்து நமக்கு இந்த தேசத்திற்கு, தமிழ்நாட்டுக்கு மட்டுமல்ல இந்த தேசத்திற்கே சுயமரியாதையும் சமூக நீதியையும் கட்டி காத்து இந்த தினம் தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் இந்த தினம் ஜாதிவாரி கணக்கெடுப்பை நடத்திய தீர்வேன் என்று சொன்ன போதெல்லாம் இந்த நரேந்திர மோடி அவர்கள் நான் அனுமதிக்க மாட்டேன் என்று சவால் விட்டார். பாராளுமன்றத்திலே எவ்வளவோ ஒவ்வொரு தடவையும் இந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பு சமூகத்தினுடைய அநீதியெல்லாம் எழுத்து பேசும்போது அதை அனுமதிக்க மாட்டேன் என்று மறுத்தார்கள். ஆனால் இன்றைய தினம் அதை அவர்கள் கொஞ்சம் கூட கூச்சப்படாமல் நடத்துகிறேன் என்று சொல்லியிருக்கின்றார். அதெல்லாம் நமக்கெல்லாம் கிடைக்கிற வெற்றி. அதற்கு காரணம் ஐயா அவர்கள் தான். ஐயா அவர்களுடைய உத்வேகமும் உற்சாகமும் தமிழகத்திலே அந்த தந்தை பெரியாரனுடைய நமக்கு எல்லாம் ஏற்றி கொடுத்த அந்த கொள்கையை தாங்கி பிடித்து நாம் ஒற்றுமையாக நீங்கள் எல்லாம் செயல்பட்டதன் காரணமாக அது இந்தியாவெங்கும் ஒரு எதிரொலித்திருக்கிறது. ஐயா அவர்கள் இன்னும் நம்மோடு நல்லா பயணித்து அவர்களுக்கு நாம் எருவாக நீராக நாம் இருந்து அவர்களோடு ஐயா அவர்களோடு நாம் பயணிப்போம் என்று சொல்லி எனக்கு தந்த வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.
வணக்கத்துக்குரிய தமிழர் தலைவர் ஆசிரியர் ஐயா அவர்கள் சுயமரியாதை இயக்கம் நூற்றாண்டு, குடியரசு இதழ் நூற்றாண்டு நிறைவு செயலாக்க கருத்தரங்கத்தின் தலைமை உரையை.